அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெயில் பயங்கர வெயில், தாங்கவே முடியல. ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் கொப்பளம் வந்து ரொம்ப அந்த கொப்பளத்தை வந்து உடையும் உடையவும் உடையாது, பயங்கரமாக வலிக்கும். ஒரு மாதிரி அந்த அந்த வலி ஒரு மாதிரி இருக்கும். அந்த கொப்பளம் உடஞ்சாதான் நல்லாயிருக்கும், ஆனால் உடையாது. அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியம் சொல்கிறேன். எங்கள் அம்மாயி எனக்கெல்லாம் அந்த மாதிரி சின்ன வயசில் நிறைய கொப்பளம் வந்திருக்கு, அந்த மாதிரிலாம் இது பண்ணியிருக்காங்க. அந்த கொப்பளம் பார்த்தீங்கன்னா கெட்டியாக வந்துடும், மேலே மேலே சின்னதாக செவந்திருக்கும், ஆனால் உடையவே உடையாது. அது என்ன பண்ணுன்னா, நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, நாட்டு சர்க்கரையும் சுண்ணாம்பும் கலந்துடணும். இந்த ரெண்டையும் கலந்து ஒரு வெள்ளை துணி கட் பண்ணி சதுரமாக அந்த அந்த துணியில் அதை தொட்டு அப்படியே அந்த கொப்பளத்து மேலே போட்டு மூடிட்டாங்கன்னா அந்த பழுக்கிற மாதிரி இருக்கிற கொப்பளம் நல்லா பழுத்துரும். பழுத்துச்சுன்னா நல்லா தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுட்டு படக்குன்னு எடுத்தாங்கன்னா உள்ளே அந்த வேரோட வந்து அந்த கொப்பளத்தில் இருக்கிற அந்த ஆணி வந்து வெளியில் வந்துடும். அப்படியே நீளமாக ஒரு மாதிரி குச்சி மாதிரி சின்னதாக ஒரு முளப்பு மாதிரி வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணையும் திருநீரும், நம்ம நெத்திக்கு வைக்கிற திருநீர் இருக்கும், அந்த சாம்பல் அந்த மாதிரிலாம் வச்சிடக்கூடாது, திருநீர், அந்த திருநீரும் விளக்கெண்ணையும் கலந்து அது மேலே போட்டு அதே மாதிரி அந்த துணி போட்டு மூடிட்டாங்க அப்படின்னா அது அப்படியே அந்த புண்ணு அமுந்து அப்படியே ஆறி இருக்கிற இடமே தெரியாமல் ஆயிரும். இல்லை அப்படின்னா அந்த கொப்பளம் அப்படியே நின்று காய் மாதிரி மாறி இல்லை வேறு மாதிரி கிள்ளி ஏதாவது பண்ணிட்டோம்னா அந்த